வணக்கம் குழந்தைகளே, இன்று நாம் பார்க்க போவது அறம் பாயிரம் வான் சிறப்பு. குறள் 13. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள் நின்று உடற்றும் பசி. குறள் விளக்கம்: மழை பெய்யாமல் பொய்ப்படுமானால் கடல் சூழ்ந்த பரந்த இவ்வுலகத்தில் பசி நிலைத்து நின்று உயிர்களை வருத்தும். அதாவது குழந்தைகளே, விண் நின்று பொய்ப்பின் என்றால் என்னவென்று பார்ப்போம். விண் இன்று, விண் என்றால் மழை என்று அர்த்தம். மழை பெய்யாமல் இருந்தால் பொய்ப்பின், மழை பெய்யாமல் பொய்ப்படுமானால், விரிநீர் என்றால் கடல் நீர் என்று அர்த்தம். வியன் உலகத்து என்றால் பரந்த இவ்வுலகம் என்று அர்த்தம். இப்பொழுது பார்க்கலாம். மழை பெய்யாமல் பொய்ப்படுமானால் கடல் சூழ்ந்த இந்த பரந்த உலகத்தில் உள் நின்று உடற்றும் பசி, பசி நிலைத்து நின்று இவ்வுலகத்தில் உள்ள எல்லா உயிர்களை வாட்டும் வருத்தும் என்றே இந்த குறளின் விளக்கம். திருவள்ளுவர் விரிநீர் என்று எதற்காக குறிப்பிடுகிறார் என்றால், கடல் சூழ்ந்த இவ்வுலகத்தில் கடல் நீர் எவ்வளவு இருந்தாலும் அது பயன்படாது. மழை பெய்யாமல் இருந்தால் எல்லா உயிர்களும் வாழவும் முடியாது. இதனைத்தான் நம் திருவள்ளுவர் விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள் நின்று உடற்றும் பசி என்று அழகாக குறிப்பிடுகிறார். நன்றி குழந்தைகளே, மீண்டும் ஒரு அழகிய திருக்குறளில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.